சீமானை சுற்றி வளைத்த பள்ளி மாணவிகள் இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அளவுக்கு ஒவ்வொரு இடங்களிலும் பொதுக்கூட்டத்தை நடத்துவதும், அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகுதிக்கான வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பு, அதன் பிறகு கூட்டம், மீண்டும் நாளை ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட தேர்தல் வரைக்கும் எவ்வளவு வேலைகள் இருக்குது அப்படிங்கிற அத்தனை விடயங்களையும் பட்டியலிட்டு வச்சிருக்காரு. அது இல்லாமல் இயற்கை பேரிடர்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று நிகழ்ந்தால் முதல் ஆளாக அத்தனை கூட்டங்கள் இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களுக்கான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல களம் காண்றது அண்ணன் seeman அவர்களுடைய வழக்கமாக இருக்குது. இப்படி ஒரு பிஸி ஷெடியூல் இருந்தாலும் கூட அவ்வப்போது அவர் வெளியில் போகிற நேரத்தில் எங்காவது ஒரு இடத்துல பள்ளி மாணவர்களோ இல்லை யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா கூட்டத்திற்கு போகிற நேரம் இருந்தாலும் அதை ஒதுக்கி அண்ணன் seeman அவர்களுடன் ஒரு இரண்டு நிமிடம் பேசுவதும், நம்மளுடைய அரசியல் என்ன அப்படிங்கிற சில வார்த்தைகள் சொல்வதும், அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு நாங்கள் வளர்ந்து வருகிறோம் அப்படிங்கிறத அந்த பள்ளி மாணவிகளும் அங்கே இருக்கிற ஒரு ஏழை தாய் அவர்கள் வந்து அந்த விஷயத்தையும் பதிவு பண்ணி அவங்க யாரோடோ பகம் எடுக்க நினைக்கலாம். நிச்சயமாக நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது தெரியும், மனதில் அவ்வளோ மகிழ்வோடு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களோட நின்றவங்க அந்த புகைப்படம் ஏற்ற காட்சியை பார்க்கும்போது நமக்கே வந்து உள்ளம் பூரிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் seeman அவர்களுடைய இந்த தமிழ் தேசிய கொள்கையை ஒரு காலகட்டத்தில் எவ்வளவு இழிவாகவும், அது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்களை இப்பொழுது வரைக்கும் தரக்குறைவாக பேசி வயிறு வளர்ப்பவர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் seeman அவர்கள் அத்தனை அந்த பொய் பிரச்சாரங்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்னும் மக்கள் என்னை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், எனக்கான ஒரு கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, காசு கூட ஒன்றும் வாங்காமல் இவ்வளவு கோடி செலவு பண்ணி அவங்க செய்தாலும் கூட அதையும் கடந்து இவருக்குத்தான் நம் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பி வாக்கு செலுத்துகிற அந்த விடயம் இருக்குல்ல, அதுதான் அண்ணன் seeman அவர்களை இன்னும் வேகமாக நடைபோட உதவுகிறது அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த விடயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த முறை வந்து வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது இல்லாமல் வெற்றி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி முன்னேறி வரப்போகிறது. அந்த விடயத்திற்காகத்தான் இந்த அளவுக்கு அரும்பாடாற்றி கொண்டிருக்கிறார். நம்மளும் நம்மால் முடிந்த அளவுக்கு தமிழ் தேசிய கொள்கையும் அண்ணன் seeman அவர்களுக்கான வாக்குகளையும் பெறுவதற்கு பல நபர்களுடைய இந்த உரையாடல் மிக முக்கியமானது அப்படின்றத நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய பார்வைகளையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.